ஓம் சாந்தி. தலைப்பு: அறிவின் வாசல் எப்போதும் திறந்திருக்கட்டும். புத்தி ஆத்மாவின் ஒரு பகுதி. புத்திக்கு எப்போதும் எண்ணங்கள் தான் உணவு. எதையாவது சிந்தித்துக் கொண்டே இருக்கும். பகுத்தறியும் சக்தி, தீர்மானிக்கும் சக்தியும் புத்தியின் உடையதே. எப்படி தீர்மானிக்கிறதோ அப்படியே செயல் உருவாகிவிடும். முடிவு நல்லதாக இருந்தால் புண்ணிய கணக்கும், தீயதாக இருந்தால் பாவக்கணக்கும் ஆத்மாவில் பதிவாகிவிடும். சரீரத்தை விட்டு ஆத்மா பிரியும் போது தன் கூடவே பாவ புண்ணிய கணக்கை எடுத்துச் சென்று அதன்படி அடுத்த பிறவி அமையும். இன்னொரு உடல் எடுத்து அனுபவிக்கிறது. எனவே நாம் எப்போதும் எல்லாம் எனக்கு தெரியும், யார் சொல்வதையும் நான் ஏற்க மாட்டேன் என்ற கர்வமோ அகங்காரமோ கூடாது. அகங்காரம் புத்தியின் வாசலை மூடிவிடும். வாழ்நாள் முழுவதும் நல்ல நல்ல விஷயங்களை படிக்க, கேட்க, பார்க்க அறிவின் வாசலை திறந்தே வைத்திருக்க வேண்டும். நமக்கும் தெரியாத விஷயங்கள் எவ்வளவோ உண்டு. தீய விஷயங்களை விலக்கிவிட வேண்டும். ஆன்மீகமான விஷயங்கள் நமது புத்தியை தெய்வீகமாக்கும். வேண்டாத தீய விஷயங்கள் கல் புத்தியாக்கிவிடும். எல்லாவற்றிலும் மேலாக ஆன்மீக விஷயங்கள் தங்க புத்தியாக்கும். தங்கம் என்றால் தூய்மையான நிலைக்கு குறிப்பிடப்படுவது. எந்த அளவுக்கு தூய்மை ஆகுதோ அந்த அளவுக்கு புத்தி சக்திசாலியாகவும் பரந்த மனம் உடையதாகவும் ஆகும். மனமும் புத்தியும் சிரேஷ்டமாவதால் குணங்களும் செயல்களும் சிரேஷ்டமாக இருக்கும். இந்த செயல்கள் பிறர் மனதிற்கும் நம் மனதிற்கும் பிடித்தமானதாக இருக்கும். ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். இப்படிப்பட்ட உயர்நிலை கல்வி, ராஜயோக கல்வி இலவசமாகத்தான் கற்பிக்கப்படுகிறது. உங்களது ஊரில் இருக்கும் ராஜயோக நிலையத்தை அணுகி கற்றுக்கொள்ளலாம். இது ஒரு வாழ்க்கைக்கான கல்வி என்றே கூறலாம். ஒழுக்க கல்வி என்றும் கொள்ளலாம். பண்பாட்டு கல்வி என்றும் கூறலாம். எழுத படிக்க தெரியாதவர்கள் கூட காதின் மூலம் கேட்டே நம்முடைய பழக்க வழக்கங்களை நல்லதாக மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். இது மனதிற்கு மகிழ்ச்சியை தருவது. நமது நன்னடத்தை மூலம் பிறருடைய மதிப்பு மரியாதைகளை பெற்றுத்தரும். ராஜயோக கல்வி நமக்கு அள்ளித்தரும் ஞானப்பூக்களால் நம்மை அலங்கரித்துக் கொள்ளலாம். எனவே ஆன்மீக அலங்காரம் பெற இந்த ஆன்மீக மலர் தோட்டத்தில் ஞானப்பூக்களை பறிக்க வாருங்கள். ஓம் சாந்தி.